ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது வந்து இஸ்ரேல் மெர்குவாக்களையும் படைகளையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எல்லைகளில் குவிச்சிட்டு இருக்காங்க. இதுவரையும் இல்லாத ஆட்களை வந்து அவர்கள் எல்லைகளில் குவிச்சு ஹிஸ்புல்லா மேல போர் செய்யறதுக்காக வந்து அவங்க தயாராகி கொண்டு இருக்காங்க. அவங்களுடைய வார் கேபினெட்டும் வந்து போர் செய்யறதுக்கான அனுமதியை கொடுத்துட்டாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதே போல காசாக்குள்ளேயும் வெளியும் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகள், காசாவுடைய நிலவரத்தை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கான சமாதான பேச்சுவார்த்தையும் சைட்ல போயிட்டே இருக்குன்னு நமக்கு தெரியும். கடந்த ஒரு மாதமாகவே வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஹமாஸ் கொஞ்சமாவது வந்து நெகிழ்வுத்தன்மையை காமிச்சிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து பரவாயில்ல நம்ம இதெல்லாம் சம்மதிச்சுக்கலாம், போரை நிறுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா நேத்து வந்து ரோம்ல இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை போயிருக்கு. போயிருந்தப்ப என்ன பண்ணிட்டாங்க, இதை யூஸ் பண்ணிட்டு உடனே இஸ்ரேல் என்ன நினைச்சிட்டாங்க, நம்ம அடிக்கிறனால தாக்குதல் செய்யறனாலதான் இந்த இராணுவ முயற்சியின் காரணமாகத்தான் இப்ப இவங்க இறங்கி வந்திருக்காங்க, முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப நிறைய இறங்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்து ஒரே முட்டுக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா அதவே காரணமா வச்சு பழைய நிபந்தனைகள் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டு முதல்ல இருந்து புது நிபந்தனைகள் பேசி இதுவரை ஒத்துக்கிட்டதை கூட ஒத்துக்காம பேசியிருக்காங்க. அதனால கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய மொசாட்டுடைய உளவுத்துறையை சொல்றாங்க இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நெத்தன்யாகு கோரிக்கையும் நிபந்தனைகளும் மாத்துறனால வந்து அந்த பேச்சுவார்த்தை பயனில்லாம முடிஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா கொஞ்சம் வந்து நெகிழ்வுத்தன்மையை காமிச்சிட்டாவே இவங்களுக்கு அவங்க அடி பண்ணிடுறாங்க, அந்த தாக்குதல் தான் இப்ப நடந்துட்டு இருக்குது, அதுதான் காரணம்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்காங்க. ஒரு பக்கம் தாக்குதலை அதிகப்படுத்தி பொதுமக்களை கொன்னுட்டு காசாவுல இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா பழைய நிபந்தனைகளை கூட கேன்சல் பண்ணி விட்டு எதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்களோ அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க, புதுசு புதுசா பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப அந்த பேச்சுவார்த்தை பலன் இல்லாம முடிஞ்சிருக்குது. இதுக்கு காரணமே வந்து நெத்தன்யாகுடைய பதவி ஆசை தானே தவிர போராளிகள் வந்து வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாவே அந்த விரக்தியில எதையாவது ஒண்ணு பண்ணணும். இஸ்ரேலுக்கு நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இருபத்தி ஐந்து தாக்குதல் வரையும் வந்து பண்ணிருக்காங்க. காசால இருபத்தி ஐந்து தாக்குதல் வரையும் வான் தாக்குதல் பண்ணிருக்காங்க. இருபத்தஞ்சு தாக்குதல்னா சும்மா கிடையாது. அதுல நூத்தி முப்பத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க, இருநூத்தி ஐம்பது பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இவர்களுக்கு வந்து இப்ப என்னன்னா மக்களை கொன்னா இவங்க வந்து கொஞ்சம் இறங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியான எண்ணத்தோடவும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா இப்ப எத்தனாயிரம் மக்கள் இறந்துட்டாங்க, நாற்பதனாயிரம் மக்கள் இறந்தும் கூட இவர்கள் வந்து போரை நிறுத்தணும்னு நினைக்கிறது இல்ல, சுதந்திரம் வாங்குற வரையும் போரை தொடர்ந்து செய்யணும் தான் நடத்துறாங்க. ஆனா அவங்க தப்பா கணக்கு போட்டுட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து பலன் இல்லாம இப்ப போய் கிடக்கு. நம்ம பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கும் போதே சொன்ன விஷயம் என்ன, இந்த போர் ஆரம்பிச்சது வந்து பதினோரு மாசம் ஆகுது, இருந்தாலும் வந்து ஒரு பேச்சுவார்த்தையோட பலன் இருக்காது. ஏன்னா நெத்தன்யாகு பேச்சுவார்த்தையை எதற்காக எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு நேத்து வல்லா ஊடகம் என்ன சொல்றாங்கன்னா அவங்க டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணும், அந்த டைமை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு பேச்சுவார்த்தைன்னு எதையாவது ஒண்ணு போட்டு விட்டு அதுல என்ன பண்ணுவாங்க, நாங்க பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருக்கோம், கடைசிக்கு ஒரு நல்ல முடிவு வரும், முடிவு எட்டப்படுற மாதிரி இருக்கு, அமெரிக்கா சொல்லிட்டாங்க, இவரு சொல்லிட்டாரு, அவரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சம்மதிக்கிற மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. கடைசியில போய் பார்த்தா முதல்ல இருந்து ஆரம்பிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு வல்லா ஊடகத்திலே நேத்து வந்து அதை தெரிவிச்சிருக்காங்க. பேச்சுவார்த்தை எப்போதும் உடன்பாட்டை எட்டுறதே கிடையாது, புதிய நிபந்தனைகளை விதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து தலைப்புல போட்டு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இப்ப காசாவில பார்க்கும்போது புரூஜி பகுதியிலிருந்தும் டைரல் பலா பகுதியிலிருந்தும் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நுஸ்ரத் முகாம், மத்திய காசால இருக்கக்கூடிய அந்த நுஸ்ரத் முகாமுக்கு வந்து போக சொல்லிட்டாங்க. அதை நோக்கி மக்கள் வந்து போய் கொண்டிருக்காங்க. அப்ப இரண்டு பகுதிகள் புரூஜியும் டைரல் பலாவும் குறிவைத்து தாக்கி கொண்டிருக்காங்க. இது இல்லாம வடக்கு காசால இருக்கக்கூடிய பகுதி, கான்யூனிஸ் பகுதி, ரஃபா பகுதி மூணுலயுமே வந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. எல்லா பக்கம் சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. நடுவுல ஹிஸ்புல்லா மேல போர் செய்ய போறோம், நாங்க இதெல்லாம் வந்து படைகளை வெளியெடுக்க போறோம், நாங்க இங்க எல்லாமே முடிச்சிட்டோம்லாம் சொன்னாங்க. அப்படி சொன்னப்ப கூட ஓரளவுக்கு எப்படி இருந்துச்சுன்னா காசால இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து பரவாயில்ல, அவங்களுக்காக கொஞ்சம் ரிலீஃபா இருக்குமே நினைச்சோம். ஆனா கடைசியில பார்த்தா இப்ப முன்னாடி செஞ்ச தாக்குதல் எல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி வந்து இப்ப டெய்லி செஞ்சுட்டு இருக்காங்க. கொடுமையான தாக்குதல். இப்ப வந்து இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு என்னன்னா இந்த போரை நிறுத்தக்கூடாது, அதே நேரத்துல என்ன பண்ணணும்னா அவங்களுடைய தோல்வியை மறைக்கணும்னா இங்க பொதுமக்களுடைய இறப்புடைய விகிதத்தை அதிகப்படுத்திட்டே இருந்தோம்னா அவங்க ஜெயிச்சுட்டே இருக்கிற மாதிரி சர்வதேசத்துக்கிட்ட வந்து காமிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு ஒரு கொடுமையான தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதலுக்குலாம் இவர்களை வந்து அடிப்பணியவே வைக்க முடியாது. பாலஸ்தீன மக்கள் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் ஆகட்டும், அது அவர்களுக்கும் தெரிஞ்சதுதான். ஆனாலும் நேற்றும் கூட நூத்தி முப்பத்தி ஐந்து உயிர்கள் போயிருக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் மீண்டும் வந்து காலி செய்து அகதிகளாக நடந்து கொண்டிருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய வழியில ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அல்ஜசீரால பார்த்தா அந்த பெண் வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, ரொம்ப கடினமாக இருந்துச்சுங்கிறாங்க. அவங்க வந்து நிறமாச கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. குழந்தை பிறக்கக்கூடிய ஸ்டேஜ்ல கூட அவங்க ஒரு இடத்த விட்டு அகதியாக நடந்து போயிட்டு இருக்காங்கன்னா எப்படி இருந்திருக்கும். அந்த வழியில வந்து ரோட்லயே வந்து குழந்தை பிறந்திருக்குது அவங்களுக்கு. இப்படி எல்லாம் அங்க வந்து குழந்தைகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம வந்து இஸ்ரேல்ல பார்த்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப லெபனான் தான் தாக்குனாங்க மஸ்ஜித் அல் சம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபுட்பால் ஏரியாவில, அதனால வந்து நாங்க லெபனான் மேல போர் தொடுக்க போறோம்னு சொல்லிட்டு மீட்டிங்கை போட்டு கடைசியா என்ன பண்ணிட்டாங்கன்னா உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஆமா நீங்க லெபனானை அடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா போர் செய்யறதுக்கு அடிக்கிறதுக்கு ஆன உத்தரவை வந்து இஸ்ரேல் கொடுத்துட்டாங்க. எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, வார் கேபினெட் போட்டு பேசுவாங்க, அடிக்கலாமா அடிக்க வேணாமா, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எல்லாமே பேசுவாங்க. பேசுனதுக்கு அப்புறம் அவங்க முடிவு எடுப்பாங்க, ஆமா அடிக்க போறோம், இந்த நாள் அடிக்க போறோம், இந்த தாக்குதல் செய்ய போறோம், இதெல்லாம் வந்து சேர்த்து பேசி வந்து கடைசியா வந்து செய்தியை கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது இப்ப வந்து அவங்க கடைசியாக முடிவு பண்ணிட்டாங்க லெபனானை அடிக்க போறோம்னு சொல்லிட்டு. ஆனா இன்னும் அடிக்கல, நேற்று நைட்டே முடிவு பண்ணிட்டாங்க. எந்த நேரம் வேணா அவங்க அடிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் இருந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துலதான் பெரிய கேள்வியே வந்து உலகமே எழுப்ப வேண்டியது இருக்குது. இவங்க வந்து அந்த பத்து பன்னெண்டு குழந்தைகள் இறந்ததுக்காக இப்படி சொல்றாங்களே, அதே தானே வந்து காசால வந்து பதினஞ்சாயிரம் குழந்தைகள் இறந்தாங்க. இங்க பன்னெண்டு குழந்தைகள்னா இஸ்ரேல்ல, அங்க பதினஞ்சாயிரம். எத்தனை மடங்கு? ஆயிரக்கணக்கான மடங்கு வந்து அதிகமாக குழந்தைகள் இறந்திருக்காங்க. அப்படியே விட்டு லெபனானை பாருங்க, இவங்க லெபனானை தான் காரணம் சொல்றாங்க, ஹிஸ்புல்லாவை தானே காரணம் சொல்றாங்க. இந்த போர் ஆரம்பிச்ச பத்து மாசத்துல இஸ்ரேல் வந்து அங்க இருக்கக்கூடிய லெபனான் மேல பொதுமக்கள் மேல தாக்குதல் செஞ்சதுல நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இறந்திருக்காங்க. அப்படி பார்த்தா கூட நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொன்னது முதல்ல இஸ்ரேல் தான், அதுக்கப்புறம் தான் அவங்க அடிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா இதுவரை ஹிஸ்புல்லா வந்து அந்த தாக்குதலை அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர்கள் எங்களுடைய ரத்தத்தை சேர்ந்த மக்கள் தான், எங்க மக்களை எதுக்கு நாங்க கொல்ல போறோம், அவங்களுக்கு எங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்கு, அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தான் ஹிஸ்புல்லா வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா மட்டும் இல்ல, சிரியா, ஈரான் எல்லா பக்கம் இருந்தும் சொல்லியிருக்காங்க. அதுக்குதான் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேலு ஹிஸ்புல்லா வந்து கோலன் குன்றுகள் மேல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை தாக்கியிருக்காங்க, அதுல இருந்து ஒண்ணு தப்பி விழுந்துருச்சு அப்படின்னு இப்ப சொல்லியிருக்காங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, முப்பது ஏவுகணை விழுந்துச்சு, பன்னெண்டு பேர் இறந்தாங்க, முப்பது பேர் படுகாயமடைந்தாங்கன்னாங்க. இப்ப என்ன சொன்னாங்க, முப்பது ஏவுகணை எல்லாம் இல்ல, ஒரு ஏவுகணை தான். அந்த ஒரு ஏவுகணை என்னாச்சு, அது வந்து ஹிஸ்புல்லாட்ட இருந்து தான் வந்துச்சு. அது வந்து பார்த்தா ஃபலக் ஏவுகணையாக இருக்குது, ஈரானுடைய தயாரிப்பு தான், இது வந்து ஹிஸ்புல்லாவது தானே, அதை வச்சுதான் அவங்க எங்களை எப்பயுமே தாக்குவாங்க, அதனால அந்த ஏவுகணை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது வந்து தெரிஞ்சு கூட விழுந்திருக்கணும்னு அவசியம் இல்ல, தப்பா கூட விழுந்திருக்கலாம், தப்பா விழுந்தாலும் சரி குழந்தைகள் வந்து பாதிக்க கூடாது, ஒரு போர் வந்து நடக்கும்போது குழந்தைகள் மட்டும் பாதிச்சிடவே கூடாது, அதுக்காகவே நாங்க அடிக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. எல்லா குழந்தைகளையும் கொண்டு போட்டு மத்த இடத்துல எல்லாம் இவங்க வந்து குழந்தைகளுக்காக அக்கறைப்படுத்துற மாதிரி வந்து பேசுறாங்க. நேற்று நேரடியாக வந்து நெத்தனியாக போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்திருக்காங்க. பாதி பேர் வரவேற்றிருக்காங்க, பாதி பேர் வந்து மறுக்கிறாங்க, போராடுறாங்க, வராத உன்னுடைய சூழ்ச்சியில நாங்க சிக்க மாட்டோம்னு சொல்லி. அதுலயே முக்கியமாக வந்து துரூசுடைய தலைவரே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அயன்டோம் மிஸ்ஃபயர் ஆயிருக்குங்கிறாங்க. அவங்க வந்து லெபனான்ல இருந்து ஏவுனது மிஸ்ஃபயர் ஆகி விழுந்துச்சுன்னு கூட சொல்ல, அவங்க வந்து சொல்றது இஸ்ரேல் இருக்கிறதே தான் வந்து மிஸ்ஃபயர் ஆயிருக்கு, உங்களுடைய மிஸ்டேக்னாலதான் இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி துரூசுடைய தலைவரே சொல்றாங்க. சொல்றது மட்டும் இல்லாம இவங்களை நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது, இவங்களுடைய சூழ்ச்சியில சிக்கக்கூடாது, ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொன்ன இனப்படுகொலையாளர்கள் இவர்கள், இவர்கள் நம்மளை கொண்டு போய் வம்புல சிக்க வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு துரூசுடைய தலைவரே வந்து இதை சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய பாதி பேர் வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க, பாதி பேர் என்ன பண்றாங்கன்னா இதுவே இஸ்ரேலுடைய மிஸ்டேக் தான், அதனால போரெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல வந்து பார்த்தா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெப்பன்னு சொல்லி ஒரு வெப்பன் இருக்கு. அதை வந்து ஹிஸ்புல்லா ரெண்டாயிரத்தி பதினாறுலயே தடை செய்திருந்தாங்க, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிட்டாங்க, இனிமேல் நாங்க யூஸ் பண்ண மாட்டோம்னு அறிவிச்சிருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து அந்த ஆயுதத்தை யூஸ் பண்ண மாட்டோம்னு அறிவிக்கிறாங்கன்னா அந்த ஆயுதம் எந்த அளவுக்கு டேஞ்சரா இருக்கும், அது எவ்வளவு வந்து டேமேஜ் உண்டாகி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கணும். அந்த அளவுக்கு இருந்ததுதான். அப்ப அவங்களே வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்படிதான் வந்து இஸ்ரேல் ஆகட்டும் அமெரிக்கா ஆகட்டும் ஒரு சில விஷயங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதனுடைய டேமேஜ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நாங்க இனிமேல் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. சொன்னாலும் அந்த பொருட்களை வச்சுப்பாங்க, வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் காசாவில வந்து பாஸ்பரஸ் குண்டுகள்லாம் போடுறது தடை செய்யப்பட்ட குண்டுகள் தான். அது இல்லாம வந்து நிறைய வந்து பாம்லாம் போட்டாங்களே ரஃபாலெல்லாம், அதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட குண்டுகள் தான். இவங்களே வாக்கும் கொடுத்துருவாங்க, ஆனா அதையும் மீறி செஞ்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் டிவைஸ் வச்சு தாக்குதலை வந்து செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு இப்ப வந்து அவங்களுக்கு ஆய்வுல தெரியுது. இப்ப இப்ப சமீப காலமாக அப்படி ஒரு தாக்குதல் போயிட்டு இருக்கு. இதை என்ன பிரச்சனைனா அந்த ஆயுதத்தை அவங்க நிறுத்தல, தடை செய்து விட்டு வைக்கல அப்படின்னா பழையபடி அந்த தடையோடவே இருந்துட்டு அந்த ஆயுதத்தை நமக்கு எதிராக உபயோகித்தாங்க அப்படின்னா நமக்கு பெரிய பெரிய இழப்புகள்லாம் வரும். சின்ன சின்ன இழப்புகள் கிடையாது, நம்ம பெரிய தாக்குதல் வந்து மேற்கொள்ள வேண்டியது இருக்கும்னு சொல்லி அவங்களும் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்தே சொல்லியிருக்காங்க. அப்ப இஸ்ரேல்கிட்டயே இல்லாத ஆயுதமாகவும் அது இருக்கு. தடுக்கிறதுக்கு மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் அந்த ஆயுதமே இஸ்ரேல்கிட்டயே இல்லை. அப்ப இஸ்ரேல்கிட்டயே இல்லாத ஆயுதம் எல்லாம் கூட ஹிஸ்புல்லாட்டு இருக்கு. அது பெரிய இழப்பு வரும்னு சொல்லிட்டு அவர்களே பயந்துட்டு அதை தடை செய்யணும், அதை வர விடாம அதை பயன்படுத்த விடாம பண்ணணும் அப்படின்லாம் வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை கூட வந்து ஹிஸ்புல்லா கையில எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும் இஸ்ரேலை அழிப்பதற்காக. இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க.